Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான எக் பொரியல் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் ரெடி பண்ணேன். அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் அது கூட வந்து ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதை வதக்கிட்டு லைட்டாக, அது கூட ஒரு பெரிய சைஸ் கேரட் நல்லா துருகி எடுத்துட்டு அதையும் வெங்காயத்து கூட ஆட் பண்ணி எல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் வே வேக விடணும். லைட்டாக கொஞ்சம் லைட்டாக ரெண்டும் வந்து இந்த பதம் வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை உருவி அதையும் இது கூட வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஈவனாக எல்லாமே வந்து ஒன்று சேர கிளறி விட்டு இது கூட மூணு எக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம விருப்பம்தான், எக்கு வந்து மூணு நாலு எப்படி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு மூணு நாலு அப்படி சேர்த்தா நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் மூணு எக் தான் எடுத்திருந்தேன். அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சக்கரு இது எல்லாம் ஒன்று சேராப்புல பீட் பண்ணிவிட்டு அதில் எடுத்து எல்லா இடம் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம ஈவனாக வந்து ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஓரளவுக்கு நல்லா அந்த எக்கு வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து எல்லா சைடும் ஈவனாக நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடணும். முட்டை வெந்ததுக்கு அப்புறம் நல்லா பொறி பொறியாக திரிஞ்சு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து வரும். அப்போ வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். மிளகு ஜீரகத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவைப்பட்டால் சால்ட்டு வந்து தேவை தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து ஃபைனலாக மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதுனா மிளகாத்தூள் தேவையில்லை, பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கல. அதனால் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஈவனாக வந்து கிளறி விட்டு கொஞ்சம் எல்லாமே நல்லா மசாலாலாம் ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாத்துக்கூடயும் நல்லா மிங்கிள் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வெந்ததும் நமக்கே அந்த பதம் தெரியும். நல்லா வந்து பொறி பொறி பொரியாக நல்லா எக் இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வெந்திருக்கும். கீரை எல்லாம் சேர்ந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ரசம் தான் ரெடி பண்ணோம், கொத்தமல்லி ரசம். அதுக்கு தேவையான அளவு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நான் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு இதையெல்லாம் அம்மியில் நடத்தி வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வந்து அது வணங்குற வணக் வணக்கிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் நல்லா எண்ணெயில் அது வந்து வணங்கும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தேவையான அளவு வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு, பெருங்காயத்தூள் வந்து கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம், இல்லை வந்து நம்மளோட கிட்ட இந்த தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் அது கூடவே வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். அந்த பூண்டு, மிளகு, ஜீரகம் அந்த இது கூடவே மசாலா கூடவே ஆட் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கரைசல் வந்து இந்த கரைசலுக்கு வந்து எலுமிச்சை சைஸ் அளவு வந்து நான் புளி கரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு எல்லாம் மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அந்த புளி கரைசல் கூடவே சேர்த்து இது கூட ஆட் பண்ணிட்டேன்.
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் நான் திரும்ப கொஞ்சம் தேவைப்பட்டனால சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது கொதி வந்து லைட்டாக பொங்கி நுர வந்ததும் இறக்கிட்டு சர்வ் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வந்து கொத்தமல்லி ரசம் அந்த அந்த அரைச்சி சேர்த்துருக்கனால நல்லா வா நல்லா ஸ்மெல் கொடுக்கும். சுட சுட ஒயிட் ரைஸ் கூட ரசம் வந்து ஊற்றிட்டு அது கூட எக் பொரியல் தான். இந்த எக் பொரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இந்த மாதிரி தான் வந்து நான் எக் பொரியல் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து வெங்காயம் இது கூட இன்னும் முட்டைக்கோசும் சேர்த்து செஞ்சுக்கலாம். கேரட் கூட முட்டைக்கோசும் சேர்த்து செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.